வணக்கம் நண்பா. வேலை கிடைக்கலையா? நேரம் இருக்கா? பேச தெரியுமா? உங்க குரல் தான் இன்வெஸ்ட்மெண்ட். அப்படி என்றால் உங்க குரலாலேயே ஒரு புதிய வழி ஆரம்பிக்கலாம். பாட்காஸ்ட் என்பதுதான் அந்த வாய்ப்பு. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட், மொபைல் மட்டும் போதும். நீங்க சொல்றத கேட்பதற்கான ஒரு பெரிய உலகம் இருக்குது. இந்த வீடியோ உங்க முதல் கட்டம். இப்ப நிறைய பேர் வேலை கிடைக்கலன்னு மோட்டிவேஷன் குறைஞ்சு டைம் வேஸ்ட் பண்றாங்க. ஆனா ஒரே ஒரு மொபைல் இருந்தாலே போதும். நம்ம குரலுக்கே ஒரு விலை இருக்கு. பாட்காஸ்ட் என்றால் என்ன? பாட்காஸ்ட்னா யூடியூப் வீடியோ இல்லாம ஜஸ்ட் ஆடியோ மட்டும் போடுவது. ஸ்பாட்டிஃபை, ஜியோ சாவன், குக்கு எஃப்எம் எல்லாமே தமிழ் பாட்காஸ்ட் கிரியேட்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குது. ஒரு நல்ல மைக் இல்லாமலேயே கூட மொபைல் மைக்ல ரெக்கார்ட் பண்ணலாம். எப்படி பயன்படுத்துவது? பிளே ஸ்டோர்ல போய் anchor fm app download பண்ணுங்க. இது ஃப்ரீ. அதுல ரெக்கார்ட் பண்ணலாம், எடிட் பண்ணலாம். அப்பிறகு ஒரே கிளிக்ல ஸ்பாட்டிஃபை, ஆப்பிள் பாட்காஸ்ட் எல்லாத்துலயும் வெளியிடலாம். நீங்க எதை பற்றி பேசலாம்? உங்க லைஃப்ல நடந்த முக்கியமான அனுபவம், உங்க life lessons, motivation tips, skill knowledge, money skills இல்லைனா சாட் ஜிபிடி ட்ரிக்ஸ் கூட எல்லாத்தையும் சொல்லலாம். உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பேசுங்க. பொதுமக்களுக்கு வேல்யூ கொடுக்கறது முக்கியம். இன்கம் எப்படி வரும்? கேட்கிறவங்க அதிகமா வந்தாலே போதும். ஸ்பான்சருங்க, Affiliate products, paid shout outs, நிறைய வாய்ப்புகள் வரும். இனிஷியலா வேணாம், ஒன் இல்லைன்னா ரெண்டு மாசம் கன்சிஸ்டண்டா அப்லோட் பண்ணுங்க. சொந்த ஃபாலோவர்ஸ் பில்ட் பண்ணுங்க. ஜீரோ டு டென் தௌசண்ட்க்கு உண்டான பிளான். உண்மையா சொல்றேன், first month planning plus recording பண்ணுங்க. Second month two episodes week போடுங்க. Third month basic following build ஆயிருச்சுன்னா டென் தௌசண்ட் சம்பாதிக்க இது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். நீங்க பேசக்கூடியதை தெரியாம இருக்காதீங்க. உங்க குரலுக்கு உரிமை இருக்கு. பாட்காஸ்ட் ஆரம்பிக்கலாம்னா இதோ இந்த வீடியோ தான் உங்க first step. Skill shift Tamil subscribe பண்ணி இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி நண்பா.